அல்லாஹ் வந்து எந்த ஒரு உயிரினத்துக்கும் தீங்கு இழைக்க மாட்டான்னு சொல்லியிருக்காப்புல. அணு அளவு நன்மை செய்தாலும் அதுக்கு பலன் உண்டு, அணு அளவு தீமை செய்தாலும் அதுக்கு பலன் உண்டு. இப்போ வந்து மற்ற மனிதர்கள்லாம் இருக்காங்க. எக்ஸாம்பிள் வந்து இப்போ இது இல்லாமல் சுய நினைவு இல்லாமல் எக்ஸாம்பிள் அந்த பைத்தியக்காரங்கன்னுவாங்க அவங்க. இன்னும் சில மக்கள் இருக்காங்க, உலகமே அறியாத காட்டுவாசிங்களா இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் எப்படி தீர்ப்பு நாள்ல அவங்களுக்கு தீர்ப்பு வழங்கப்படும்? ஏன்னா அவங்க வந்து எதுவுமே உலகமே அறியாதவங்க. அவங்க வந்து நாட்டு நடப்பு தெரியாது, சுய நினைவு தெரியாது. ஸோ அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு எப்படி அவங்க வந்து அல்லாஹ் தீர்ப்பு வழங்குவான்?
ரெண்டு ஒரே கேள்வி ஆக்கிட்டாங்க, அதனால ரெண்டு கேள்வியாக்குள்ள. ஒண்ணு வந்து என்னன்னா, பைத்தியம், அதாவது மூளை குழம்பியவர்கள், மூளை கெட்டு போச்சுங்கிறோம்ல, பைத்தியம் ஆயிட்டாங்க, கிறுக்கு பிடிச்சிருச்சு அப்படி எல்லாம் பல வார்த்தைகள்ல, மனநோயாளி ஆயிட்டாங்க, என்ன செய்யறோம்னு தெரியாது, என்ன எப்படி தொழுகணும் அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது, எப்படி வாழணும்ன்றது கூட தெரியாது, எப்படி ரோட்ல நடந்து போகணும்ன்றது கூட தெரியாது. அப்படிப்பட்ட மக்கள்லாம் தப்பு செய்வாங்க, தொழுது இருக்க மாட்டாங்க, நோன்பு இருந்திருக்க மாட்டாங்க. அப்ப நோன்பு வைக்கலாட்டி குற்றம்னு சொல்றோம். இவர் நோன்பு வைக்கலையே நல்லா குற்றம் பிடிப்பானா? பைத்தியக்காரர் ஒருத்தர் ஏன்டா நோன்பு வைக்கல நல்லா தண்டிப்பானா? தொழுகணும்னு அல்லாஹ்வுடைய விதி இருக்குது, பைத்தியக்காரர் தொழுகல, அவர் ஏன்டா தொழுகலன்னு நல்லா தண்டிப்பானா? அப்படி தண்டிச்சா அது அநியாயம் இல்லையா? அந்த கோணத்துலதான் தண்டிச்சால் கண்டிப்பா அநியாயம் தான். மூளை இல்லாத ஒருத்தர் எப்படி சாப்பிடணும் கூட தெரியல, எப்படி ட்ரெஸ் உடுத்தணும்னு தெரியல, நாலு பேர் மத்தியில ட்ரெஸ்ஸோட இருக்கணும் கூட தெரியல, அது கூட இல்லாம இதானே இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒருத்தனை போய் நீ ஏன் தொழுகலன்னு கேள்வி கேட்டா, நான் சாப்பிடவே இல்லையே, நான் வாழவே இல்லையே, நான் ஒழுங்கா எதையுமே செய்யலையே, இதை மட்டுமா செய்யாம இருந்தா நம்ம சொல்லுவோம். அவனை அல்லாஹ்வுடைய தீர்ப்பு எப்படி இருக்கும்னு சொல்லி கேட்கிறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, ஜஃபல் கலம். சில பேரை பத்தி பட்டியல் போட்டு பேனா காய்ந்து விட்டது, பேனா காய்ந்துருச்சுன்னா மேட்ரு முடிஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. அரபியர்களிடத்துல இருக்கிற பழக்கம். அதுல ஒருத்தரை சொல்றாங்க, இது மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்டவர், பைத்தியக்காரரானவர், அவருக்காக எந்த எழுத்தும் எழுதப்படாது. எந்த எழுத்தும்னா அவரு தொழுகலை அப்படின்னு தண்டனை எழுதப்படாது, நோன்பு வைக்கல குற்றவாளி எழுதப்படாது, அவர் தர்மம் செஞ்சாரு நன்மை எழுதப்படாது, நன்மையும் எழுதப்படாது தீமையும் எழுதப்படாது. அவரை பற்றி குற்றவாளியாக மறுமையில விசாரணை மன்றத்தில் அல்லாஹ் நிறுத்த மாட்டான். மனநோய் மனநலம் பாதிக்கப்படுவதற்கு முன்பு எப்படி இருந்தார், பாதிக்கப்பட்டு சுகமானதற்கு பிறகு எப்படி இருந்தார், ரெண்டு காலகட்டம் தான் கணக்கில் எடுக்கப்படும், இடைப்பட்ட காலகட்டம் வந்து கணக்கில் எடுக்கப்படாது. அதனால அல்லாஹ் அநியாயம் செய்ய மாட்டான். கண்டிப்பா அல்லாஹ் வந்து இன்னல்லாஹ் லா யஸ்லிமுன் நாஸ ஷையா, மனிதர்களுக்கு கடுகளவு கூட அல்லாஹ்விடத்துல அநியாயத்தை எதிர்பார்க்கவே முடியாது. நீதியாளனா நீதியாளன், அவ்வளவு கரெக்டாக நீதி செலுத்தக்கூடியவன். அதே சம்பந்தப்பட்ட இன்னொரு கேள்வி கேட்கிறாங்க என்னன்னா, இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணணும், அல்லாஹ்வை வணங்கணும், திருக்குர்ஆன் சொல்லக்கூடிய வாழ்க்கை முறையை பின்பற்றணும். இந்த செய்தியே தெரியாத சில பேர் இருப்பாங்களே ஊர் உலகத்துல. நமக்கு தெரிஞ்சிருச்சு, யாரோ வந்து சொன்னாங்க, திருக்குர்ஆனை பார்த்தோம் படிச்சோம். சில மக்களுக்கு குர்ஆனே தெரியல, குர்ஆன் சொல்லப்படல. உதாரணமா காட்டுவாசிகள், மலை மலை இன்னும் பழங்கால மனிதர்கள் சொல்லிவிட்டு சில பகுதிகளுக்கு போனீங்கன்னா அவங்களுக்கும் இந்த உலகத்துக்கும் இந்த சம்பந்தமும் இருக்காது, உலகத்தை பத்தி ஒண்ணுமே தெரியாது. சில பகுதிகளுக்கு நீங்க போய் பாருங்க, சுற்றுலா தலங்களுக்கு, இந்த ஊட்டியில கூட பாருங்க, இன்னும் சில பேர் இருக்கிறாங்க உலகத்தோடு தொடர்பு இல்லாமல், உலகம் என்ன இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிற எதுவுமே தெரியாம அவங்க உண்டு அவங்க வேலை உண்டு, விவசாயம் செய்வாங்க, பழங்களை பறிச்சு சாப்பிடுவாங்க, அதுல இயற்கை ஆடைகளை இலைகளை கொண்டும் இன்ன பிற ஓலைகளை கொண்டும் உடைகளை தயாரித்து இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கிற மக்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. அவங்களுக்கு உலகத்தை பத்தி எந்த நாலேஜும் கிடையாது, உலகத்துல என்ன டெவலப்மெண்ட் அதை பத்தி எந்த அறிவும் கிடையாது. அப்படிப்பட்ட மக்கள் நம்ம தமிழகத்திலே இருக்கிறாங்கன்னா உலகத்துல இன்னும் பல மனிதனுடைய பாதங்கள் படாத, மனிதனுடைய பார்வைகள் படாத பல ஆயிரக்கணக்கான பகுதிகளில் மக்கள் வசித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். காட்டுவாசிகள் என்ற பெயர்ல கூட இருந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களுடைய நிலைமை என்ன? இஸ்லாத்தை பின்பற்றினால் சுவர்க்கம். இவர்கள் இஸ்லாத்தை பின்பற்றவில்லை. பின்பற்றாததற்கு காரணம் அவர்களும் இல்லை, அவர்களுக்கு இஸ்லாம் சொல்லப்படவில்லை, குர்ஆன் அவங்க கையில கிடைக்கல, அல்லாஹ் ஒருத்தன் தாங்கிற செய்தி சொல்லப்படல. இப்ப இவங்களுடைய நிலைமை என்ன அப்படின்னா, இவங்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். எப்படின்னா, காட்டுவாசிகள் இல்ல, யாரா இருக்கட்டும், இஸ்லாத்துடைய சத்திய செய்திகள் சென்றடையாத யாராக இருந்தாலும் அவர்களுக்குன்னு ஒரு நிலைமை, இஸ்லாம் சென்று சேர்ந்து விட்டவர்களுக்கு இன்னொரு நிலைமை. இஸ்லாத்தை பத்தி சொல்லப்பட்டு அதை மறுத்தவர்களுடைய நிலைமை ஒண்ணு, இஸ்லாத்தை பத்தி எந்த செய்தியும் சொல்லப்படாமலே வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு அல்லாஹ்வுடைய விசாரணையில ஒரு நிலைமை. ரெண்டு நிலைமையா குர்ஆன் சொல்லு. என்ன சொல்லுது? இஸ்லாம் கிடைச்சவன் கூட்டி வச்சு சொல்லியாச்சு, முஸ்லீம் எல்லாரும் கூப்பிட்டு வச்சுப்பா இதான் இஸ்லாம், அல்லாஹ் தான் ஒருத்தன், அவன் தான் கடவுள், நபிகள் நாயகனுடைய தூதரு, இந்த வேதத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், இது சத்தியமான வேதம், இந்த காலத்துல நம்புற மாதிரி இருக்குது, இதைத்தான் ஃபாலோ பண்ணணும் என்று சொன்னோம். அப்படியான்னு கேட்டுட்டு அதை ஃபாலோ பண்ணாம ஒருத்தன் போயிட்டான். அவனா அல்லாஹ் தூக்கி போட்டு மிதிப்பான் மறுமையில. ஏன்னா இஸ்லாம் உன்ட்ட வந்துச்சு, நான் தான் இறைவன் சொல்லப்பட்டுச்சு, அப்படி இருந்தும் உன் வாழ்க்கை, சமுதாயம், ஊரு, மனிதர், மக்கள் என்னெல்லாம் சொல்லிக்கொண்டு என்ன நீ புறக்கணிச்சிய, அதெல்லாம் தூக்கி போடு நரகத்துல. ஏன் என்ன வணங்காம இணை கற்பிச்ச, என்னை வணங்காம ஏன் காபிரா போன, நரகத்துக்கு போன, எல்லாம் தூக்கி போட்டுருவான். இது ஒரு நிலைமை. செய்தி கிடைக்காதவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய நிலைமை என்னன்னா, அவங்க இஸ்லாத்தை ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இஸ்லாம் சொல்லக்கூடிய தொழுகை, நோன்பு அதையெல்லாம் செஞ்சிருக்கணும்னு அல்லாஹ் எதிர்பார்க்க மாட்டான். அவங்க இடத்துல அல்லாஹ் ஒரு அடிப்படையான செய்தியை எதிர்பார்க்கலாம். என்ன அடிப்படை? உலகத்துல எல்லாருக்கும் கொடுத்த மூளை அவங்களும் கொடுத்துருக்கான். மனுஷனா பிறந்த எல்லாத்துக்கும் மூளையை கொடுத்திருக்கிறான். இந்த மூளையை வச்சு சில விஷயங்களை கண்டுபிடிக்க முடியும், எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிக்க முடியாது. மூளையை வச்சு சொர்க்கத்தை கண்டுபிடிக்க முடியுமானா முடியாது. மூளையை வச்சு நரகத்தில் இருக்கிற வேதனையை கண்டுபிடிக்க முடியுமானா முடியாது. மூளையை பத்தி வச்சுக்கிட்டு அல்லாஹ்வுடைய பண்புகளை எல்லாம் கண்டுபிடிக்க முடியுமானா வெறும் மூளையை வச்சு முடியாது. அதுக்கு ஒரு தூதர் வரணும். அவர் வந்து சொன்னாதான் தெரியும் அல்லாஹ் என்ன சொல்றான், அவன் என்ன விரும்புறான், அவன் எங்க இருக்கிறான், அவன் எதை உங்களுக்கு வாழ்க்கை முறையாக கற்றுத் தருகிறான். இதையெல்லாம் ஒரு தூதர் வந்து சொன்னால்தான் அல்லாஹ் ஒரு சொர்க்கத்தை படைத்திருக்கிறான், அந்த சொர்க்கத்தினுடைய இன்பம் இப்படி இருக்கும், அல்லாஹ் ஒரு நரகத்தை உருவாக்கி இருக்கிறான், அந்த நரகம் இப்படி சுட்டரிக்கும், அதுவெல்லாம் ஒரு தூதர் வழியாக வந்தால்தான் அறிந்து கொள்ள முடியும். வெறுமனே மூளையை வைத்து அறிந்து கொள்ள முடியாது. ஆனா ஒரு விஷயத்தை மூளையை வச்சு அறிஞ்சிக்கலாம். எந்த விஷயத்தை? சாதாரண மூளையை கொண்டு யோசிக்கிறேன். இந்த முன்னாடி இருக்குது ஒரு மைக்கு, இந்த மைக்கு என்ன படைச்ச கடவுளா இல்லையா? இந்த மூளையை வச்சு யோசிச்சா தெரியும். சாதாரண அறிவை கொண்டு யார் யோசிச்சாலும் இது என்ன படைச்ச கடவுள் இல்லையே, நான் தானே இதை படைச்சேன் சொல்லிடலாம். இது மாதிரி கையில கிடைக்க கரிச்சிப்பு, இது கடவுளா இல்லையா? இதுக்கு ஒரு தூதர் வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நானே தீர்மானிக்க முடியும். பஞ்சு பருத்தி எடுத்தாங்க, நூலா திரிச்சாங்க, ஆலையில போட்டு அரைச்சாங்க, அது நூலையெல்லாம் அப்படி கயிறா திரிச்சாங்க, அதுக்கப்புறம் அது துணியாக்குனாங்க, நான் தான் இதை செஞ்சேன், எனவே இது கடவுள் இல்லை. இப்படி கண்ணுக்கு முன்னால் தெரியக்கூடிய ஒவ்வொன்றையும் ஆய்வு செய்து பார்த்தால் மனிதனுடைய பகுத்தறிவு சாதாரண மூளை சொல்லும், கண்ணுக்கு முன்னாடி தெரிகிற எதுவுமே என்னை படைத்த இறைவன் இல்லை, இங்க ஓடக்கூடிய பாம்பு கடவுள் இல்லை, இந்த நிற்கக்கூடிய மரம் கடவுள் இல்லை, ஓடுகிற நதி கடவுள் இல்லை, உதிக்கின்ற சூரியன் கடவுள் இல்லை, மறைகின்ற சந்திரன் கடவுள் இல்லை, என்னை பெற்றெடுத்த பெற்றோர் கடவுள் இல்லை, நான் பெற்றெடுத்த பிள்ளை கடவுள் இல்லை, உலகத்துல நாம் பார்க்கிற எதுவும் கடவுள் இல்லை, உலகத்தை படைத்த இறைவன் இல்லை என்பதனை அறிந்து கொள்வதற்கு இந்த மூளை போதும். அல்லாஹ் இஸ்லாம் சென்றடையாத மக்களிடத்தை எதிர்பார்க்கிறது இதுதான். நீ தொழு நோன்பு வைக்கலாம் கேள கேட்க மாட்டான். உன் மூளையை வச்சு சிந்திச்சு எதுவுமே இறைவன் இல்லை, வேற என்னமோ ஒண்ணு இருக்கு, இதை தாண்டி என்னமோ ஒண்ணு இருக்கு அப்படின்னு உலகத்துல எதையுமே வணங்காமல் ஒருவன் வந்து விட்டானா அவனுக்கு பாஸ் மார்க் போட்டுருவான். நீ போ சொர்க்கத்துக்கு. இறைவன் விஷயத்துல தப்பு செய்யாமல் இருந்துட்டார்னா, உலகத்துல பாக்குற எதுவுமே இறைவன் இல்லைன்னு தீர்மானிச்சிட்டார்னா அந்த தீர்மானத்துக்கு மூளை மட்டும் போதும். மூளையை வச்சு அந்த தீர்மானத்துக்கு வந்தால் அவர் வெற்றி பெற்று விட்டார்.
அது அல்லாம உலகத்துல மனுஷனுக்கு மனுஷன் வாழக்கூடிய வாழ்க்கை இருக்குத, அதுக்கும் மூளை போதும். ஒருத்தனை ஏமாத்த கூடாது, பொய் பேசி அடுத்தவங்க சபகரிக்க கூடாது, அடுத்தவங்க முண்டாட்டி மேல ஆசைப்படக்கூடாது, இது மாதிரி யதார்த்த நாகரிக வாழ்க்கை இருக்குத, அதுக்கும் மூளை இருந்தா போதும். இந்த மூளையை கொண்டு தீர்மானிக்கக்கூடிய அடிப்படை அம்சங்களில் ஒரு மனிதர் தவறிழைக்காமல் வந்துவிட்டால் போதும், அவர் தொழ வேண்டிய அவசியம் இல்லை, அவர் நோன்பு இருந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவர் இறை தூதரை நம்பியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது ஏன்னா அவங்களுக்கு இறை தூதர் வந்து எந்த ஒரு போதனையும் செய்யல. அப்படிப்பட்டவர்களையும் அல்லாஹ் வெற்றி பெற்றவருடைய பட்டியலில் சேர்த்துருவான். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இன்னல்லதீன ஹாது வன்னசாரா வஸ்ஸாபியீன மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி வஅமில சாலிஹன் ஃபலஹும் அஜ்ருஹும் இன்த ரப்பிஹிம். யூதர்கள், நசாராக்கள், அல்லாஹ்வை நம்பு, அதுல அல்லாஹ்வை நம்புனவங்க மறுமையை நம்பணும் அப்படி சொல்லிட்டு வஸ்ஸாபியீன, சாபியீன்கள் அவர்களும் அவர்களுக்குரிய கூலியை அல்லாஹ் தயாரிச்சு வச்சிருக்கா குர்ஆன்ல சொல்றான். யார் இந்த சாபியீன்கள்? உலகத்துல காணக்கூடிய எதுவுமே இறைவன் இல்லைன்னு சொல்லி இதை தாண்டி வேற எவனோ ஒருத்தன் தான் இருக்கிறான்னு நம்பிக்கையில இருந்தாங்களே, அவங்களுக்கு பேர் தான் அரபியில சாபியீன்கள் சொல்லப்படும். ஆரம்பத்துல ரசூல்லாவுக்கே அரபுகள் வந்து சாபின்னு தான் பேர் வச்சிருந்தாங்க. ரசூல்லா இஸ்லாத்தை சொல்றதுக்கு முன்னாடி ரசூல்லாவுக்கு அரபியர்கள் வச்ச பேர் என்ன? சாபி. இந்த ஆளு இது எல்லாமே கடவுள் இல்லப்பா, வேற எவனோ ஒருத்தன் கடவுள் இருக்கான்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி ஜெயித் பின் அம்ர் பின் நுஃபைல் ஒரு ஆள் இருந்தார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஸ்லாத்தை சொல்றதுக்கு முன்னாடியே இப்ராஹிம் நபியினுடைய வழிமுறையை ஃபாலோ பண்ணிக்கிட்டு பெண் குழந்தைகளை புதைக்கும் போது போய் சண்டை போடுவார், குழந்தைகளை கொல்லாதேம்பாரு. ரசூலுல்லாஹ் இஸ்லாத்தை சொல்றதுக்கு முந்தி மக்காவிலே வாழ்ந்துகிட்டு இருந்தார். அவரை பத்தி அந்த சமுதாய மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, சாபி, இந்த ஆளு ஒரு சாபி அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தான். அல்லாஹ் இஸ்லாம் கிடைச்ச பிறகு இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணிடணும், இஸ்லாத்தை கிடைக்காதவர் சாபிங்கிற லிஸ்ட்ல இருந்துடணும், அப்படி இருந்தாலே இவர் வெற்றி பெற்றவர். அந்த லெவல அல்லாஹ் வந்து காட்டுவாசிகள் இடத்துல எதிர்பார்க்கிறான். அதற்கு தகுந்தாற் போன்று தீர்ப்பளிப்பான். மூளையை வச்சு தப்பு, மூளையை கொண்டு சிந்திக்காம தப்பு செஞ்சுவிட்டு எதையாவது ஒண்ணு செதுக்கி ஒரு கல்லை இல்ல உருவாக்கி அதை வணங்கிட்டு வந்திருந்தாரா அவர் தோல்வி அடைந்தவர். அப்படி எதையும் வணங்காமல் வந்திருந்தால் அவர் வெற்றியாளருடைய கூட்டத்தில் சேர்க்கப்படுவார்.